வெட்டி ஆபிசர் சூர்யா ஒரு சிறப்பு ரெண்டு நாள் வேணுமாடா எங்க அக்கா கல்யாணம் பண்ணி வச்சா பாருங்க அதை கேட்டு எரிச்சல் அடைந்த சூர்யா சதீஷ் கொஞ்சம் பார்த்து பேசு எனக்கு இன்னைக்கு பர்த்டே அத கூட நிம்மதியா கொண்டாட விடாம நீ உங்க அம்மாவை ஏன் என்ன பாடா படுத்துறீங்க ஒரு வயசுக்கு மேல பர்த்டேங்கிறது கோடி கோடியா சம்பாரிச்சவனும் வாழ்க்கையில சாதிச்சவனும் கொண்டாடுறதுடா நீ ஏன் எங்க வீட்டுல வெட்டிய ஓசி சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க உனக்கு எதுக்குற அந்த பர்த்டே கொண்டாட்டம் ஒழுங்கா போய் செருப்பு தைச்சிட்டு வா சோத்துல இன்னைக்கு ரெண்டு தொண்டு எக்ஸ்ட்ரா போட சொல்றேன் எலும்ப இல்ல நாலு தொண்டா போட சொல்லிட்டா போதுமா பர்த்டே கிஃப்ட் உள்ளங்க தட்டிடுவா என்று அசிங்கப்படுத்தி விட்டு சதீஷ் காலை கட் செய்ய சூர்யா தனது மாமியாரின் செருப்பை எடுத்து கோபத்தில் தூக்கி எறிய நினைத்தான் ஆனால் சுதாரித்துக் கொண்டான் ஏ தண்டசோரே ஒரு செருப்பு திக்க கூட लायक இல்ல உனக்கு இந்த செருப்போட வேல்யூ என்னன்னு தெரியுமா உனக்கு ஏன் தப்புதா 1 லட்சம் ரூபாய் லூயி விட்டானே போய் ஓக்கிட்ட கொடுத்தேன் பாரு ஏ புத்தியே சிறுப்பால அடிச்சுக்கணும் ஷோரூம்க்கே எடுத்துட்டு போடான்னு சொன்னா ஏதோ தெருமுனக் கடைல போய் தைச்சிட்டு வந்திருக்கற நீ அறிவில்லை உனக்கு இதை நாளைக்கு நான் நான் ஃபங்க்ஷனுக்கு போவேன் என்று தன் தன் கையில் இருந்து செருப்பை தூக்கி மருமகன் சூர்யாவின் முகத்தில் அடித்து கொண்டிருந்தார் மாமியார் ஏதோ உடனே சரி பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன் எல்லாருக்கும் ஜூஸ் வா சூர்யாவிற்கு நடந்த அநியாயத்தை தூரத்தில் இருந்து பார்த்துக் கொண்டிருந்த அந்த வீட்டின் வேலைக்காரி கமலம் அதுங்களை பாரு சின்ன பொண்ணுங்க மாதிரி மினிக்கிட்டு தெரியுதுங்க நம்மள மாதிரி ஒளச்ச காசுல சாப்பிட்டா மத்தவங்களை மதிக்க தெரியும் புருஷங்க காசுல சாப்பிட்டா எப்படி தெரியும் நீ இந்த வீட்டு மருமவன் அப்படியா நடத்துறாங்க இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்படணும்னு தலையெழுத்தா கண்ணு இதெல்லாம் உன் பெத்தவங்க பார்த்தா எவ்வளவு மனசு கஷ்டப்படுவாங்க தெரியுமா அவங்க தான் இங்க இல்லை விடுங்கக்கா என் மாமனார் கேட்டாருந்தா இந்த கல்யாணத்துக்கு என்ன ஒத்துக்கிட்டேன் பிரீத்திக்கு என்ன பிடிக்கலன்னு தெரிஞ்சிருந்தா

எங்க கல்யாண நாளே அவ மறந்துருப்பா மறக்க மாட்டேன் செத்தாலும் மறக்க மாட்டேன் இப்படி ஒரு பரதேசிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என் அப்பாக்கு பெரிய துரோகத்தை பண்ணிட்டார் என்று கண்ணில் கோபம் தெறிக்க தன் தோழிகளிடம் தன் கணவன் சூர்யாவை பற்றி கேவலமாக பேசிக் கொண்டிருந்தால் பிரீத்தி சரி இவருக்கு தான் அறிவு இல்ல இவனுக்காவது அறிவிற்கு வேண்டாம் நல்ல அம்சமா ஒரு பெரிய ஒருத்தர் போன மாட்டனா இதான் சான்ஸ்னு கம்புக்கமா வீட்டோட மாப்பிள்ளைய வந்து உட்காந்துடுறது அந்த நேரத்தில் பிரீத்தியின் ஆண் நண்பன் ஒருவன் வெடு பிரீத்தி ஒரு ஆளே இல்லை பிரீத்தியின் முடிவை எதிர்பார்க்காத சூர்யா சிலை போல் செய்வதறியாது அதிர்ச்சியில் நின்றான் வேறு வழியின்றி திருமணமான அன்றில் இருந்து பிரீத்தியின் வீட்டில் காசு வாங்காத வேலைக்காரன் போலத்தான் வாழ்ந்து வந்தான் சூர்யா ப்ரீத்திக்கு சூர்யா மீது இருந்த கொடூரமான வெறுப்பை புரிந்து கொண்ட அவளுடைய தோழி உனக்கு பிடிக்கலாம் டிவோர்ஸ் பண்ணிட வேண்டியதாங்கடி அது அவ்வளோ ஈஸி இல்லை அப்படி நான் மட்டும் அவனை டிவோர்ஸ் பண்ணனா என் அப்பா அவர் சொத்துல ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டார் அந்த கல்யாணம் அவர் முடிவு பண்ணது அப்ப இதுதான் உன் தலையெழுத்தா நோ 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 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் சைன் பண்ண போறோம்ல சைன் பண்ணி அந்த டிவோர்ஸ் பண்ணி வீட்டை விட்டு வெளியே இல்லையா பாரு என்று கோபத்தோடு மீதம் இருந்த மதுவை ஒரே மடக்கில் குடித்து முடித்தாள் மறுநாள் காலை பரபரப்பாக தன் உடைகளை பேக் செய்து கொண்டிருக்க தன்னுடைய பிறந்த நாளுக்கு அவள் வாழ்த்து தெரிவிப்பாள் என்று எதிர்பார்ப்போடு புது உடையணிந்து அவள் அருகே வந்து நின்றான் சூர்யா ஆனால் அவனை ஒரு பொருட்டாகவே கருதவில்லை பிரீத்திக்கு ஒருவேளை நம்ம மறந்திருக்குமோ என்று நினைத்து கொண்டு ஏமாற்றத்துடன் அங்கிருந்து வெளியே செல்ல முயல ஏதோ ஞாபகம் வந்தவளாக திரும்பிய பிரீத்தி வாழ்த்துச் சொல்லத்தான் தன்னை கூப்பிடுகிறாள் என்று மகிழ்ச்சி அடைந்த சூர்யா சொல்லு பிரீத்தி என்னோட லக்கி நெக்லஸ் தேடியும் என்று ப்ரீத்தி சொன்ன அடுத்த நொடி மனம் தளர்ந்து போனான் சூர்யா ஆனாலும் அதை கண்டுகொள்ளாமல் அதுவா அது இந்த தான் இருக்கு என்று சொல்லி சூர்யா ஜுவல்லரி பாக்ஸை எடுத்து கொடுக்க பிரீத்தி அதனை அவளது பேக்கில் வைத்துவிட்டு கிளம்பினாள் சூர்யா ஏமாற்றத்துடன் ப்ரீத்தி செல்வதை பார்த்து கொண்டே இருந்தான் கிளம்பிய சில நொடிகளிலேயே மாமனார் உற்சாகமாக வீட்டின் உள்ளே ரிகுமார் இந்த குடும்பத்தில் மாப்பிள்ளை என்று தன்னை மரியாதையாக கூப்பிடும் ஒரே ஆள் தனது மாமனார் தான் என்பதால் உற்சாகத்தோடு வந்து நின்றான் சூர்யா இவராவது வாழ்த்துகிறாரே என்று மகிழ்ச்சி அடைந்தான் ஆனால் இந்த மகிழ்ச்சி சில நொடிகள் கூட நீடிக்கவில்லை ஐயா இங்க ஒண்ணுமே இல்லீங்க நல்லா பாருங்கம்மா பிரிட்ஜ்ல தான் இருக்கும் ஐயா இங்க கேக் இல்லீங்க ஐயா இல்லையா வாங்கி பிரிட்ஜ்ல தான வச்சேன் ரவிக்குமார் அதிர்ச்சியாகி திரும்பி பார்க்க டீனோ அந்த கேக்கை சாப்பிட்டு கொண்டிருந்தது அதை பார்த்து கடும் கோபமடைந்த ரவிக்குமார் வனிதா பனிதா ஏற்கனவே எதிர்பார்த்த வனிதா ஃபோன் பேசியபடி திமுராக வந்து நிற்க மாப்பிள போத்தே கோவில கேட்க யார் கீணோக்கு போட்டது என்னது நம்ம மாப்பிள சாருக்கு பிறந்த நாளா இது தெரியாம அந்த கேக்க நான் கீணோக்குல வச்சிட்டேன் என்று வனிதா நக்கலாக கூற என்னங்க நீங்க நம்ம மாப்பிளைக்கு காஸ்ட்லியான கேக் வாங்க கூடாதா நான் ஏதோ நாய்க்கு வாங்கின கேக்குன்னு நினைச்சேன் கோபமாக கண்கள் சிவக்க நின்று கொண்டிருந்தார் ரவிக்குமார் நம்ம மாப்பிள்ள எவ்வளவு பெரிய ஆளு என்னால நீங்க எதுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க நீங்க வாழ்த்தினதே எனக்கு சந்தோஷமாமா சூர்யா அவரின் பாதத்தை தொட்டு ஆசிர்வாதம் வாங்க ரவிக்குமார் சூர்யாவை கட்டி அணைத்துக்கொண்டார் சரியாக அந்த நேரத்தில் சூர்யாவின் போனிற்கு பிரீத்தியிடம் இருந்து டெக்ஸ்ட் மெசேஜ் வந்தது தன் வாழ்க்கையிலேயே முதல் முறையாக பிரீத்தியிடம் இருந்து மெசேஜ் வந்ததை நினைத்து மகிழ்ச்சியாக அவளை பார்க்க சென்றான் சூர்யா தன்னுடைய ஞாபகத்திற்கு வந்து தனக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸை கொடுக்கப் போகிறாள் என்று நினைத்து சூர்யாவின் மனம் மகிழ்ச்சியில் அலைபாய்ந்து கொண்டிருக்க அவளுக்காக பூங்கொத்தை வாங்குவதற்கு வண்டியை நிறுத்தினான் சூர்யா அந்த நேரத்தில் அவனுக்கு ஒரு போன் கால் வந்தது இது இங்கே இருக்கட்டும் சரிங்க தம்பி என்று அந்த பூக்கடைக்காரரை பார்த்து சொல்லிவிட்டு பிரீத்தியை பார்க்கும் உற்சாகத்தில் பார்க்கிங் ஓரமாக பைக்கை நிறுத்திய சூர்யா திரும்பி நடப்பதற்குள் அந்த பைக்கில் வந்து மோதிய ஒரு கார் காரை விட்டு வெளியே வந்த பிரீத்தியின் நண்பன் தேவா தன் தவறை மறைப்பதற்கு சூர்யாவை கோபமாக திட்ட ஆரம்பித்தான் டேய் கண்ணு தெரியாத கபோதி உன் குப்பை பைக்கை பார்க் பண்றதுக்கு ஏன் பார்க்கிங் தான் கிடைச்சதா உன்னால என் வண்டி வர ஸ்கிராச் ஆயிடுச்சுடா பரதேசி என்று தேவா கத்த சூர்யாவுக்கு கோபம் கொந்தளித்தது இங்க பாருங்க பார்த்து பேசுங்க எடுக்க சொன்னா எடுக்க போறோம் அதுக்கு வந்து இடிப்பீங்களா ஆக்சுவலா இங்க கோபப்பட வேண்டியது நானு என்று சொன்ன சூர்யாவை மேலும் கீழும் கேவலமாக பார்த்த தேவா கோபப்பட்டுதான் பாரு பார்க்க பரதேசி மாதிரி இருக்க உன்னெல்லாம் எவண்டா உள்ள விட்டது இன்னொரு வாட்டி நான் இந்த இடத்துல உன்னை பார்க்க கூடாது புரியுதா கிளம்புகிறது என்று தேவா கடுமையாக பேச தேவாவை முறைத்த சூர்யா தன் முழு கோபத்தையும் அடக்கிக் கொண்டு பிரீத்தியின் கேபினுக்கு செல்ல லிஃப்ட்டில் ஏறினான் என் ஜுவல்லரி காணோம் எங்க போச்சுனே தெரியல காம் டவுன் கண்டிப்பா பேக்ல தான் இருக்கும் தேடில நான் எல்லா இடத்துலயும் நல்லா தேடிட்டேன் எங்கேயுமே காணோம் இந்த சூர்யா வெளியே தான் இருக்கும் சூர்யா

யுஎஸ் மீட்டிங் போகும்போது எடுத்துட்டு போகலான்னு இருந்தேன் விளையாடாம ஒழுக கொடுத்துரு ப்ளீஸ் எல்லாரும் பாக்குறாங்க சட்டையில இருந்து கையிட என்று மெல்லிய குரலில் அவளிடம் கெஞ்சினான் எடுக்க முடியாதுடா உன்னை கல்யாணம் பண்ணதுல இருந்து என் மரியாதையே போச்சு ஆபீஸ்ல இருக்கவங்களா உன்னை ஏன் நான் செலக்ட் பண்ண எனக்கு உடல் ரீதியா ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அவங்கள அவர் முடிவுக்கு வந்துட்டாங்க போதும்

டோன்ட் வெரியிடா நீ அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்த உடனே இதே மாதிரி செய் நான் உனக்கு ப்ரசென்ட் பண்றேன் விட்ஸ் லுக் லவ்லி ஆன் யூ என்று தேவா ப்ரீத்தியின் தோலை தொட்டு ஆறுதலாக பேச தேவாவை பார்த்து ப்ரீத்தி புன்னகைக்கு சூர்யா மனமுடைந்து திரும்பி நடக்க ஆரம்பித்தான் ஹே ஒரு நிமிஷம் என்னது இது கையில குடு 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 இது எதுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களுக்காக வந்தவன் திருடன் என்கின்ற பட்டத்துடன் மனமுடைந்து வெளியேறினான் பின்பு பார்க்கிங்கில் பித்து பிடித்தவன் போல் நின்று கொண்டிருந்த சூர்யாவிற்கு கமலம்மாவிடம் இருந்து கால் வந்தது ஹலோ தம்பி எங்க தேடி அந்த செயின் கிடைக்கலப்பா ஓஹோ இப்போ என்னப்பா பண்ண போகிறேன் நீ என்று அக்கறையாக கேட்ட கமலத்திடம் அக்கா எனக்கு தெரியலக்கா என்று பாவமாக கூறினான் சூர்யா ஆ

அரை சூட்கேஸை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள் ப்ரீத்தி பார்த்தாலே எனக்கு பிரீத்தி என்று கூறிவிட்டு தேவாவை பார்த்த ப்ரீத்தி பிரித்தி என்று கோபமாக சொல்ல தேவா மிகவும் வேகமாக தன் முன்னால் நின்று சூர்யாவின் பைக்கை இடித்து தள்ளினான் திடீரென அந்த காரை வழிமறித்து ஒரு ஆட்டோ நிற்க சடன் பிரேக் போட்டு காரை நிறுத்தினான் தேவா திருட்டு நாயே குடுக்க என்ன செஞ்சிருக்கியா என் பொண்டாட்டிக்கு செயின் வாங்கி கொடுக்க யாரா நான் உனக்கு பெருசா ஒண்ணு வச்சிருக்கேன் பாத்தியா பிரீத்தி நீ சேனை திருடிட்டு அவனை தப்பா பேசுறியா உனக்கு எல்லாம் என்ன தகுதி இருக்கு பாத்தியா பிரீத்தி இந்த பிராட் தான் சேனை திருடி வச்சிருக்கோம் பிரீத்தி அதனை ஆச்சரியமாக வாங்கிக் கொள்ள நீ எந்த டென்ஷனும் இல்லாம ரிலாக்ஸ்டா மீட்டிங் பிரசன்ட் பண்ண ஆல் தி பெஸ்ட் இந்த இத்து போனவங்க கிட்ட எல்லாம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணாத பிரீத்தி ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு ஏய் பா. பா야 பொட்டி கிட்ட நான் એમ பொண்டಾಟிட்ட பேசிட்டு இருக்கேன். இதாவது சத்தம் வந்தது. நீ எதுக்கும் கவலைப்படாதே ப்리티. நீ இன்னைக்கு கண்டிப்பா யூஸ் பாவ. பத்ரமா போயிட்டு வா. டோன்ட் வொரி. பாய். சூர்யா இவ்வளவு கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்ல எனக்கு அவன் வேற மாதிரி ஒரு ஆளா தெரியறான் டிராஃபிக்கில் அடித்து பிடித்து விமான நிலையத்தை அடைந்தாலும் உள்ளே நுழைந்த பொழுது அந்த ஃப்ளைட் கிளம்பி விட்டது என்கின்ற அதிர்ச்சிகரமான அனௌன்ஸ்மெண்ட் ப்ரீதியின் காதில் கேட்டது எல்லாத்துக்கும் காரணம் அந்த சூர்யா தான் என்று ப்ரீத்தி புலம்பிக் கொண்டிருக்க நீங்க பிரீத்தி தானே எஸ் உங்க ஃப்ளைட் மிஸ் ஆயிடுச்சுன்னு நீங்க வருத்தப்பட வேணாம் மேம் ஆர்எஸ்வி குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல இருந்து உங்களுக்காக ஸ்பெஷல் சாட்டர்ட் ஃப்ளைட் ரெடி பண்ணியிருக்கோம் வாட் மே ஐ ஹாவ் யூ பாஸ்போர்ட் ஷா என்று பாஸ்போர்ட்டை எடுக்க முயற்சிக்க அதோடு சேர்ந்து சூர்யா திருடியதாக சொன்ன செயின் வெளியே வர அதிர்ச்சியானால் ப்ரீத்தி பின் சூர்யா எடுத்த செயினையும் இப்போது கிடைத்த செயினையும் எடுத்து ஒப்பிட்டு பார்த்தாள்

Happy birthday, sir. Welcome to the new league. This is your gift, sir. Sir, so, please. பிரிய உர்ச்சாகம் இல்லாமல் அந்த காரின் உள்ளே ஏறி உட்கார்ந்தான் தன் பர்சில் இருக்கும் தன் அம்மா மற்றும் பிரீத்தியின் புகைப்படத்தை ஒருமுறை பார்க்கிறான் ஹலோ ஹே பிரீத்தி ஃப்ளைட் ஏறிட்டியா கனவிலும் எதிர்பார்க்காதது சிறுப்பு தைக்க மாமியாரே திடீரென்று எல்லோர் முன்னிலையிலும் மருமகன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டது ஏன் தாலி கூட வாங்கித்தர தர வக்கில்லாத புருஷன் எப்படி தன் மனைவிக்கு பல கோடி ரூபாய் சாட்டர் பிளைட்டை வாங்கி கொடுத்தான் பென்ஸ் காருக்கு சொந்தக்காரன் ஒரு பிச்சைக்காரனை போல் நடிப்பது ஏன் அவ்வளவு பெரிய யுஎஸ் பிளைட்டே ஒரு பிச்சைக்காரனுக்காக ஏன் நிறுத்தி வைத்தார்கள் முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது